பொதுவா ஆன்மீக தகவல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிறக்கும் போது சில நாட்கள்ல பிறந்திருப்போம். என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த நாட்கள் வந்து ஆகாத நாட்கள் அப்படின்னு சொல்லுவா. அதாவது ஒண்ணு சூன்ய நாட்களாக இருந்துட்டு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டுட்டோம்னா ரொம்ப நாள் வந்து சரியில்லாம, நட்சத்திரத்துக்கும் திதிக்கும் சரியில்லாம நாளாக இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி யோகங்கள் சரியில்லாத மரண யோகம், இந்த மாதிரி யோகங்கள் சரியில்லாத நாட்களாக இருந்துட்டு இருக்கும். நம்ம இந்த மாதிரி சரியில்லாத நாட்கள்ல குழந்தை பிறந்து கொடுத்தனா, இல்ல பிறந்த குழந்தை வளர்ந்து பெருசா இருக்கும் பொழுது ஐயோ நம்ம இப்ப பிறந்துட்டோமே அதனால்தான் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்கோமா அப்படின்னு நினைக்க போடும்போது நம்ம நிறைய விஷயங்களுக்கு வேதனைகள் படுறது உண்டு. சரி, இந்த திதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளையை கணக்கெடுக்கிறது தான் திதி அப்படின்னு பேரு. 14 நாட்கள் தேய்பிரையும் 14 நாட்கள் வளர்பிறையும் அமாவாசை பௌர்ணமியை சேர்த்தா 30 நாட்களாக இருக்கு. ஆக இந்த திதிகள்ல பிறந்தவா இந்தந்த தெய்வத்தை வழிபடுறதும், நாட்கள் சரியில்லாத போது அந்த நாட்கள் சரியில்லாத திதிகள்ல பிறந்து விட்டேல் அப்படின்னு சொன்னா இந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது பிரீதி அப்படின்னு சொல்லுவா. அதாவது இதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரும். ஆக இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம ஆராய போறோம். இந்த திதியிலையோ அல்லது சூன்யமான நாள்லயோ இல்ல யோகங்கள் சரியில்லாத நாள்லயோ ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, ஏன் 8ஆம் தேதி பிறந்து கொடுத்தோ, எனக்கு லாசி இல்லாத நாட்கள்ல பிறந்து கொடுத்தோ, சனிக்கிழமை நாள் பிறந்து கொடுத்தோ, பையன் வெள்ளிக்கிழமையில பிறந்துட்டான், பொண்ணு சனிக்கிழமையில பிறந்துட்டா, இந்த மாதிரி வருத்தப்படுறவா கூட அவ என்ன திதியில பிறந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்குண்டான பிரீதி, அதுக்குண்டான வழிபாடு செஞ்சா நிச்சயம் மாற்றங்களாக்குண்டான வாய்ப்புகள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இன்னைக்கு முதல் திதியான பிரதமை அப்படிங்கிற திதியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பிரதமை திதியில பிறந்திருக்கிறவா துர்காம்பாழ வழிபடுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஓம் தும் துர்காய நம. துர்க்கை வழிபாடு வாளுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வழிபாடாக அமைத்து கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா த்விதியை. இந்த த்விதியை அன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது அப்படின்னு பார்த்துட்டேன்னா வசுவதேவன் அப்படின்னு பேரு. இந்த வசுவதேவன் அப்படின்னு பேரை இருக்கக்கூடிய இந்த தேவரை வழிபடுறது ரொம்ப விசேஷமா இருக்கும். மகாவிஷ்ணு வழிபடுறதும் உன்னதமான பலன்களை கொடுக்கறதாக இருக்கும். இது த்விதியை திதியில பிறந்தவாளுக்கு ரொம்ப விசேஷகரமான வழிபாட்டுக்கு உண்டானதா இருக்கும். நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டாலே போதும். அடுத்தது பார்த்துட்டேன்னா திருதியை. இந்த திருதியை அன்னைக்கு பிறக்கும் பொழுது சந்திர வழிபாடு ரொம்ப உன்னதமா இருக்கும். நீங்க வடபழனி கோயில்ல போனாலும் சரி, பெரிய பெரிய கஷேத்திரத்துல போனாலும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தனித்தனியாக வைத்திருப்பார்கள் சுவாமியை பார்க்கிற மாதிரி. அந்த மாதிரி சந்திரனுக்கு வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நவக்கிரகத்துல சந்திரனுக்கு வழிபாடு பண்றது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஆக திருதியை திதியில பிறந்தவா சந்திரனை வழிபடுறது பிராயஷ்சித்த வழிபாடுன்னு சொல்லலாம். அடுத்து சதுர்த்தியில வழிபாடு பண்றது, அதாவது சதுர்த்தி, இந்த சதுர்த்தி அன்னைக்கு பார்த்துட்டேன்னா அது தேய்பிறையா இருந்தா சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிறையா இருந்தா சுக்ல சதுர்த்தின்னு சொல்லுவா. இந்த தினத்தன்னைக்கு விக்னேஸ்வரரை வழிபாடு பண்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். விநாயக பெருமான் வழிபாடு விசேஷமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி அன்னைக்கு பிறந்தவா விநாயகர் வழிபாடு உன்னதமா இருக்கும். அடுத்தது பஞ்சமி. இந்த பஞ்சமி அன்னைக்கு பார்த்துட்டேன்னா தேவேந்திரர்கள் வழிபடுறது ரொம்ப விசேஷம். தேவர்களை வழிபடுறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கறதாக இருந்திருக்கும். இந்திரனே சிவாட்ச ஜபகம் பண்ணுவாராம். அதாவது இந்திரனே சிவ அஷ்டக ஜபத்தை பண்ணுவாராம், சிவபெருமான பிரார்த்தனை பண்ணுவாராம். அவ்வளவு விசேஷங்கள். ஆக தேவேந்திரர்களை வழிபடுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி அன்னைக்கு பிறந்தவ தேய்பிறையா இருந்தாலும் சரி வளர்பிறையா இருந்தாலும் சரி அவ முருகப்பெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷம். சுப்பிரமணியரை வணங்குறது உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சப்தமி அன்னைக்கு பிறந்தாச்சு, சூரிய பகவான் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கறதாக இருந்துட்டு இருக்கும். சூரிய பகவான் வழிபாடு உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவானை வழிபடுறது மூலமாக எப்படி மேகங்கள் களைகிறதோ நம்ம பாபங்களும் போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத சந்தேகம் கிடையாது. இது சப்தமி அன்னைக்கு பிறக்கும் போது. அடுத்து அஷ்டமி அன்னைக்கு பிறக்கும் பொழுது என்ன வழிபாடு பண்றது நல்லது? லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அஷ்டமி அன்னைக்கு பிறந்தவா ஸ்ரீ லக்ஷ்மியை வழிபடுறது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். அடுத்து நவமி திதியில பிறந்தவா சரஸ்வதி அம்பாளுடைய வழிபாடு உன்னதமான பலன்களை கொடுக்கும். நல்ல அறிவை கொடுக்கும், நினைச்ச காரியத்தை நடத்தக்கூடிய தன்மையில ஏற்படுத்தி கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கிறதாக இருந்துருக்கும் இந்த நவமி வழிபாடு. தசமியில பிறந்தவா பார்த்தீங்கன்னா வீரபத்திரர் வழிபாடு உன்னதமான பலன்களை கொடுக்கும். வீரபத்திர வழிபாடு நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய தன்மையில ஏற்படுத்தி கொடுக்கும், தடைகளை அகற்ற கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசியில பிறந்தவா பார்வதி அம்பாள் வழிபாடு உன்னதமான பலன்களை கொடுக்கிறதாக இருக்கும். ஏகாதசியில பிறந்தவா பார்வதி அம்பாளை வழிபடுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும், நினைச்ச காரியங்கள் கைகூடக்கூடியதாக இருந்துருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா துவாதசியில பிறந்தவா விஷ்ணுவரமான வழிபடுறது ரொம்ப நல்லது. மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்றது நாராயணாய நமக நாராயணாய நமக என்ற நாமம் உன்னதமான பலன்களை கொடுக்கும். திரையோதசி அன்னைக்கு பிறந்தது பிரம்மாவை வழிபடுறது உன்னதமான பலன்கள். இதுதான் பிராயஷ்சித்த வழிபாடுன்னு சொல்லுவா. அடுத்தது சதுர்தசி அன்றைக்கு பிறந்தவ பார்த்துட்டோம்னா ருத்ரனை வழிபடுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கும் பொழுது வருணனை வழிபடுறதும், அமாவாசை அன்னைக்கு பிறக்கும் போது விநாயகரை வழிபடுறதும் உன்னதமான பலன்களை கொடுக்கும்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்தந்த தினத்துல பிறந்துடுத்து குழந்தை இப்படி பிறந்துடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. திதிகளுக்குண்டான பிராயச்சித்தம், சூன்யத்துக்குண்டான பிராயச்சித்தம், நேரத்துக்குண்டான பிராயச்சித்தம், ஹோரைக்குண்டான பிராயச்சித்தம், தேதிக்குண்டான பிராயச்சித்தம் போன்ற பிராயச்சித்தத்துக்குண்டான தெய்வத்தை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். ஆக இது ரொம்ப விசேஷகரமான வழிபாடு. எப்படி வழிபாடு பண்றோம்னா, ஒரு தாம்பாளத்துல விளக்க வச்சு முன்னாடி ஒரு தீபத்தை ஏத்தி ரெண்டு பழத்தை வச்சு இந்த மந்திரம் எந்த தெய்வத்தை சொன்னனோ அந்த தெய்வத்துக்குண்டான ஓமும் நமகவும் பின்னாடி போட்டுண்டு நைவேத்தியம் பண்ணி வழிபட்டாலே போதும், பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம இன்னைக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுட்டு இருக்கோம். அஷ்டமி அன்னைக்கு பிறந்துட்டேன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நல்ல திருப்திகரமாக நல்ல முன்னேற்றமாக தெய்வ வழிபாடு பண்ணாலே போதும்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் தெய்வாம்சத்தோட எல்லா விதமான அனுகிரகமும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி, பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.